வணக்கம் நண்பர்களே, வாங்க Jaya Jayaskitchenல கேரட் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ரைஸ் ரெடியாக இருந்தால் 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஆயில் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இதோடையே வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்தி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கப்பு அளவுக்கு, இது 200 கிராம் அளவுக்கு கேரட் இருக்குங்க. அதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்திப்போம். சேர்த்திட்டு ஒரு முறை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாங்க. ரைஸ் பாருங்கள், 1/4 கிலோ அரிசி வந்து நான் சேர்த்திருக்கேன். 250 கிராம் ரைஸ் வந்து நான் சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு முறை வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்தோம்னா சூப்பரான கேரட் சாதம் வந்து ரெடியாகி வந்துடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.